பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
வாட்ஸ்அப் மூலம் குழு ஏற்படுத்தி இந்தியா முழுவதும் பெண்களை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்திய இரண்டு புரோக்கர்களை போலீசார் கைது செய்தனர். கோவை மாநகர நட்சத்திர ஹோட்டல்களில் வெளிநாட்டு பெண்களை வைத்து விபச்சாரம் நடப்பதாக மாநகர காவல்துறைக்கு தொடர் புகார்கள் வந்தன. இதையடுத்து தனிப்படை அமைக்கப்பட்டு காவல்துறையினர் தீவிர விசாரணையில் இறங்கினர். இதில் தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த சிக்கந்தர் பாதுஷா, கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த ஸ்டீபன் ராஜ் என்ற இரண்டு பேர் போலீசாரிடம் பிடிபட்டனர். இவர்களிடம் நடத்திய விசாரணையில் இந்தியா முழுவதும் வாட்ஸ்அப் குழு ஏற்படுத்தி நூற்றி பதினேழு ஏஜென்ட்கள் மூலம் பாலியல் தொழில் செய்வது தெரியவந்தது. மேலும் கோவையில் உள்ள முக்கியமான எட்டு நட்சத்திர ஹோட்டல்களில் நீண்ட நாட்கள் தங்கியிருந்தவர்கள் மற்றும் வந்து சென்றவர்கள் குறித்து தகவல்கள் சேகரிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் ரஷ்யா, இந்தோனேஷியா ஆகிய நாடுகளைச் சேர்ந்த பாலியல் தொழிலில் ஈடுபட்ட பதினைந்து பெண்கள் மீட்கப்பட்டு காப்பகத்தில் ஒப்படைக்கப்பட்டனர். வாட்ஸ்அப் மூலம் பாலியல் தொழில் செய்த இருவரிடம் இருந்து சிம் கார்டுகள், செல்போன்கள், வங்கிக் கணக்கு புத்தகங்கள் முதலியவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இதில் முக்கிய குற்றவாளியான கபீர் சிங் என்பவரை தேடி வருவதாக கோவை மாநகர துணை காவல் ஆணையர் ஸ்டாலின் தெரிவித்தார். மேலும் இந்தியா முழுவதும் ஏஜென்ட்டுகளாக செயல்பட்டு வரும் நூற்று பதினேழு பேரை பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளதாகவும் ஸ்டாலின் கூறினார்.